நடிகர் vijay தற்போது அரசியல்ல களமிறங்கி இருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியை தொடங்கி இருக்கக்கூடிய அவர் 2026வது ஆண்டு நடக்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் களமிறங்குறாரு. கண்டிப்பா விஜயை வெற்றி பெற வச்சு கோட்டைக்கு அனுப்பணும் அப்படின்னு உறுதி எடுத்திருக்கிறாங்க அவருடைய தொண்டர்களாகிய ரசிகர்கள். அவரும் அதுக்கான முழு திட்டத்தோடு களமாடிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த சூழல்ல பவர் ஸ்டார் சீனிவாசன் விஜய விளாசி பேசியிருக்கிறாரு. ஹாலிவுட்ல மிகப்பெரிய வசூல் செய்யக்கூடிய ஹீரோக்கள்ல ஒருவரா இருக்கக்கூடியவர் தான் vijay. அவருடைய நடிப்புல கடைசியா வெளியாகி இருந்த கோட் திரைப்படம் கூட 300 கோடி ரூபாயை வசூல் செஞ்சிருக்கிறதா படத்துடைய தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ் நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க. வரிசையா அவர் நடிச்சிட்டு வர படங்கள் எல்லாமே அசால்ட்டா 200 கோடி ரூபாய் வரைக்குமே வசூலிக்குது. இதனால அவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் கடந்த சில காலமாவே தொடர்ந்து சொல்லிட்டு வராங்கன்றது குறிப்பிடத்தக்கது. ஆனா அவர் இன்னும் ஒரு படம் மட்டும்தான் நடிக்க இருக்கிறாரு. ஜனநாயகன் பெயர் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த படத்தை ஹெச் வினோத் இயக்குறாரு. இந்த படத்தை முடிச்சுட்டு சினிமால இருந்து விலகக்கூடிய அவர் அரசியல்ல முழு கவனத்தையும் செலுத்த இருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சியை தொடங்கி இருக்கக்கூடிய அவரு இப்போ 90% அரசியல்வாதியாவே மாறிட்டாரு. இது அவரோட ரசிகர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்தாலுமே கூட சினிமாவிலிருந்து அவர் விலகிறதாக அறிவிச்சிருக்கிறது சின்ன சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. முதலில் விக்கிரவாண்டியில வச்சிருந்த தன்னோட கட்சியோட முதல் மாநில மாநாட்டை நடத்தினாரு. அதுல தன்னோட கொள்கை, அரசியல் எதிரிகள் உள்ளிட்டவற்றை விளக்கியிருந்தாரு. அதுக்கு அடுத்ததா எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவிலையும் கலந்துகிட்டு இருந்தாரு. அதுல அரசியல் ரீதியான பேச்சுக்களையே முன் வச்சிருந்தாரு. இந்த இரண்டு இடங்கள்லயுமே அவர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் திமுகவை கடுமையா விமர்சிச்சிருந்தாரு. இதனால அவருக்கு எதிராக திமுகவினர் களமாட ஆரம்பிச்சிருந்தாங்க. அதே போல பரந்தூர் சென்ற போதுமே கடுமையா விமர்சனம் செஞ்சாரு. அவர் எப்போதுமே திமுகவை குறித்து கடுமையான விமர்சனத்தை முன் வச்சாலுமே கூட முதல்வர் ஸ்டாலினுடைய பெயரையோ பிரதமர் நரேந்திர மோடியுடைய பெயரையோ சொல்லாம இருந்தாரு. இப்படிப்பட்ட சூழல்ல சில நாட்களுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுக்குழு கூட்டம் திருவள்ளூர்ல நடைபெற்றுச்சு. அதுல கட்சி நிர்வாகிகள் பலருமே கலந்துகிட்டாங்க. vijay அந்த கூட்டத்துல எப்படி பேச போறாரு அப்படின்றது பலருடைய எதிர்பார்ப்பாவும் இருந்துச்சு. அந்த கூட்டத்துல மேடையில பேசியிருந்த vijay முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, வீராப்பா பேசினா மட்டும் பத்தாது, செயலையும் காட்டணும். எப்ப பார்த்தாலும் பேரை சொல்ல மறுக்கிறேன்னு சொல்றீங்க, நான் கூட ஒரு படத்துல சொல்வேனே லியோவா காணோம் லியோவா காணோன்னு, அது மாதிரி இருக்குது. அடுத்த வருடம் வரக்கூடிய தேர்தல் தமிழ்நாட்டுல வித்தியாசமானதா இருக்க போகிறதாகவும் தாவேக்காக்கும் திமுகக்கும் மட்டும்தான் போட்டியும் அப்படின்னு பேசியிருந்தாரு. இந்த நிலையில ஒரு படத்துடைய பூஜையில கலந்துகிட்ட பவர் ஸ்டார் சீனிவாசன் vijay குறித்து விமர்சிச்சிருக்கிறாரு. அப்போ பேசியிருந்த அவரு, vijay முதல்ல களத்துக்கு வரணும், பாரம்பரிய கட்சியா இருக்கக்கூடிய திமுகவை கண்டபடி விமர்சனம் செய்யக்கூடாது. நான் முதலமைச்சர் ஸ்டாலின் மேல மிகப்பெரிய மரியாதையை வச்சிருக்கேன். தமிழ்நாட்டுல vijay எந்த தொகுதியில நின்னாலுமே கூட அவர் எதிர்த்து நான் போட்டியிடுவேன், ஏன்னா எனக்கும் ரசிகர்கள் இருக்கதான் செய்யறாங்கன்னு அவர் பேசியிருக்கிறாரு. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.